கூப்பிட்டு கதை கேட்டார், ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் ரஜினி சார்ட்ட அனுப்பிச்சி வைக்கிறேன், நீங்கள் போய் கதையை சொல்லுங்கள் அப்படின்னு. அவர் ஷாக்கு. ரெண்டாவது படமே நம்ம சூப்பர் ஸ்டார் கதை சொல்ல போகிறோமா? ஒரு thriller comedy family entertainment matter தான் இது. நீங்கள் ஒரு விஷயம் நடக்குது, ஒரு ஃபேமிலி மேனு, ஒரு மிக சிறந்த மனிதராக அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேட் ரஜினிகாந்த் இது. இதில் ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலாக இந்த கதையை ஃபுல்லாக கேட்டு முடிச்சிட்டோன்னா டக்குன்னு சிபிக்கு கை கொடுத்தாங்க. பிரமாதமாக இருக்குது சார். இவர் cibi chakravarthy ரஜினி சாரை வச்சு டைரக்ட் பண்ண முடியுமான்னு நிறைய பேருக்கு ஒரு கொஸ்டின் மார்க் வந்துகிட்டே இருந்தது.
மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மள இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
cibi chakravarthy தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் தான் சொன்னீங்க. அதுக்கப்புறம் அதை பற்றி நிறைய விளக்கங்கள்லாம் கொடுத்துருந்தீங்க. அதே மாதிரி இந்த cibi chakravarthy இந்த ரஜினி படத்துடைய கதை என்ன, யார் யாரெல்லாம் நடிக்க போறாங்க, எப்படி இந்த படத்துக்குள்ள உள்ள வந்தார், இதுக்கு முன்னாடியே ரஜினி சார்கிட்ட ஒரு கதை சொன்னார் அப்படிங்கிறதெல்லாம் இருந்தது. என்ன நடந்தது சார்?
இல்லை, ரஜினி சாரை வச்சு இயக்கிற வாய்ப்புகள் வந்து சிபிக்கு வந்து ஒரு 2-3 வருடங்கள் முன்பாய் வந்துச்சு சார். அவர் பண்ண ஃபஸ்ட்டு படம் டான் படத்தினுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றி, ஒரு 100 கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் தள்ளி சிவகார்த்தினுடைய ஃபஸ்ட்டு 100 கோடி கிளப்பில் உருவான படம். அந்த படமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரஜினி சாருடைய அந்த ஸ்டைல் மேனேஜ் எல்லாமே இந்த படத்துக்குள்ளே எஸ்கே கேரக்டர் மூலமே வச்சுருப்பார். ரெண்டாவது SJ Surya வந்து ரகுவரனுடைய அந்த ஒரு சிமிலாரிட்டி அதுக்குள்ளே இருக்கும்.
குரல் கூட அப்படியே இருக்கும்.
ஸோ டோன் அப்படியே மாற்றிருப்பார். என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ரஜினி ஃபேன் அப்படிங்கிறதுக்கான இந்த விஷயத்தை சொல்ல வந்தேன். இந்த டான் படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றியை வந்து ரஜினி சார் எப்பவுமே பெரிய படங்கள் எந்த நடிகர் நடித்தாலும் படம் மிகப்பெரிய பேசப்பட்டு ஹிட்டாச்சுன்னா அந்த படத்தை பார்ப்பார், டைரக்டர் கூப்பிட்டு வாழ்த்துக்கள் சொல்லுவார். அப்படி டான் படம் வெற்றி அடைஞ்ச உடனே சிபிக்கு ஒரு வாழ்த்தை சொல்லி இவர் படம் பிரமாதம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அப்போது டான் படத்தினுடைய வெற்றிக்கு பிறகு மீண்டும் எஸ்கே வச்சு பண்ணுறது மாதிரியான ஒரு கதையில தான் சிபி ட்ராவல் பண்ணார். அங்கே ஒரு வாய்ப்பு என்ன வருது அப்படின்னா, அந்த படம் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் பண்ண படம். அப்போது ரஜினி சார் டேட்டு லைக்கா கிட்ட இருக்குது. அப்போது யார் டைரக்டர் யார் கதைன்னு ஒரு ஐடியா பண்ண போகும்போது லைக்கா வந்து சிபி கிட்ட ஒரு கதை இருக்கிறது ஆல்ரெடி லைக்காக்கு தெரியும். ரஜினி சார் கேட்ட ஒரு கதை ஒன்று இருக்குது அப்படின்னு சிபியை கூப்பிட்டாங்க. லைக்கா கூப்பிட்டு கதை கேட்டார், ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் ரஜினி சார்கிட்ட அனுப்பிச்சி வைக்கிறேன், நீங்கள் போய் கதையை சொல்லுங்கள் அப்படின்னா ஒரு ஷாக்கு. ரெண்டாவது படமே நம்ம சூப்பர் ஸ்டார் கதை சொல்ல போகிறோமா? அது அது கன்ஃபார்ம் பண்ணுறது பண்ணுங்கிறது வேறு விஷயம், அந்த வாய்ப்பு வரதே பெரிய விஷயம் இல்லையா? அவர் சொன்னோன்னே உடனே ஓகே சார் அப்படின்னு சொல்லி நேராக லைக்காக கூப்பிட்டு ரஜினி சார்ட்ட சொன்னோன்னே சிபி ஏற்கனவே அவர் தான் பார்த்து டான் பார்த்துட்டார் இல்லையா, சிபியை வர சொன்னாங்க. சிபியை உட்காந்து நேராக ரஜினி சார் வந்து இந்த கதை கேட்குறார். கேட்டு எல்லாம் முடிக்கிறார். எப்பவுமே ரஜினி சார்கிட்ட வந்து ஒரு விஷயம் என்னென்னா, ஃபுல் கதையை கேட்பார், அது பிடிச்சிருக்கு பிடிக்கல ரெண்டாவது விஷயம். கதை கேட்டு முடிச்ச உடனேயே அவங்களுடைய டீட்டெயில்ஸ் கொஞ்சம் எக்ஸ்போஸ் கேட்பார். அவங்களுடைய என்னென்னா அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்கும், ஆட்டிடியூட் எப்படி இருக்கும், இதுக்குள்ளே எப்படி ட்ராவல் பண்ணுவாங்க, நம்மளை வச்சு பண்ணுறதுக்கு ஒரு டேலண்ட் இருக்கு என்னங்கிறதெல்லாம் ரஜினி சார் எப்பவுமே பார்ப்பார். அப்போது சிபி சக்கரவர்த்திகிட்ட பேசும்போது அவர் இதை எதிர்பார்க்கல.
இப்படி ஒரு அதாவது ஒரு ஹீரோ கதை கேட்பாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, அதோட ஓகே வந்துடலான்னு பார்த்தோம்னா இது பர்சனல் விஷயத்துக்குள்ளே கொஞ்சம் ஜாலியாக போகும்போது அவரால் அதுக்கு ரியாக்ட் பண்ண தெரியல. தெரியலைங்கும் போது அந்த சில சில விஷயங்கள், அந்த ஆட்டிடியூட்டு அதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி பந்தாவாக இருக்கிறது மாதிரியான ஒரு தோற்றத்தை கிரியேட் பண்ணிடுச்சு. அது ஒரு காரணம். இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயத்த சொல்ல வர்றேன். கே.எஸ். ரவிக்குமார் அவர்கள் வந்து புரியாத புதிர் படம் ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போது நான் பத்திரிகையாளர் இருக்கும்போது கே.எஸ். மீட் பண்ண போகிறேன். அவர்கிட்ட பேசுகிறேன், சார் இந்த படம் சூப்பர் குட்டில் எப்படி சார் வாய்ப்பு வந்தது, எப்படி சார் நீங்கள் இந்த ரகுவரன் இவங்கெல்லாம் வச்சுட்டு நீங்கள் படம் பண்ணி என்ன கதை, அப்படி இந்த படத்தினுடைய இது அமைப்பு எப்படி சார் இருக்கும் அப்படிங்கும்போது, எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுங்க, ஏதோ படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டே வந்தேன், சூப்பர் குட் கிடச்சிது, படம் ஹிட் ஆனாலும் பிரச்சனை இல்லை, தோல்வி ஆனாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஏகப்பட்ட நான் பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை, நான் போட்டு ராஜா மாதிரி வாழ்ந்துருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த புரியாத புதிரப்ப பத்திரிகையாளர்லாம் நான் மீட் பண்ணும்போது சொன்ன ஒரு விஷயம். எதுக்கு இது சொல்கிறேன்னா, சில பேருடைய ஆட்டிடியூட் அப்படி தான் இருக்கும், அது மாதிரி கேஷுவலாக எடுத்துக்குவாங்க. ஆனால் இன்றைக்கி கே ரவிக்குமார் எந்த அளவுக்கு வந்தார், இப்போவும் ரஜினி சார் படத்துக்கான பேச்சுவார்த்தை போயிட்டு உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய இயக்குனராக வந்தார். ஸோ இந்த சிபி சக்கரவர்த்தியும் கிட்டத்தட்ட அவருடைய அந்த அந்த பேசுகிற தோரணை ஸ்டைல் எல்லாமே அப்படி இருந்ததுனால அது கொஞ்சம் மற்றவர்கள் பார்வைக்கு ஒரு மாதிரி இருந்தது. பட் அது ஒரு காரணமாக இருந்தால் கூட, பட்டு லைக்காவும் இவங்களும் ரஜினியும் சிபியும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் ஏதோ ஒரு நெருடல் கொஞ்சம் அந்த கேப் விழுந்தது. அப்போ அந்த டேட்ஸு கால் ஷீட்டில் தான் யானவேல் உள்ளே வந்தார். அதான் வேட்டையன் படம் தயார் பண்ணாங்க. ஓகே, லைக்கா cibi chakravarthy பண்ண வேண்டிய படம் தான் யானவேல்கிட்ட போச்சு. அந்த படம் தான் வேட்டையன், அவர் கதை உருவாச்சு. இது வந்து ஒரு விஷயம். இது இந்த பல வருடங்கள் வந்து ஓடிடுச்சு. அப்போது சிபிக்கு கொஞ்சம் வருத்தம், ரஜினி சாரை மீட் பண்ணி செகண்ட் படம் பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்தது. அதற்கெல்லாம் திரும்பி சிவகார்த்திகேயனுக்கு ஒரு மேட்ரு செகண்ட் பண்ணுறதா சொன்னேன் இல்லையா, அதுக்குள்ளேயே ட்ராவல் பண்ணுறாரு. அப்போ எஸ்கே அந்த கதை கேட்டு பிரமாதம் சிபியை நம்ம பண்ணுவோம், நம்ம வெயிட் பண்ணுங்க அப்படிங்கும்போது அவர் டக்குன்னு அமரனுக்குள்ளே உள்ளே போகிறாரு. அமரன் முடிஞ்சோன்னு வந்து பார்த்தா வர முடியல, பராசக்திக்கு போயிட்டார். பராசக்தி வந்து வெங்கட் பிரபுல போயிட்டார். சிபி வந்து ஒரே ஷாக். ஸோ 3 வருடமாக வெயிட் பண்ணுறோமே, இதுக்கு மேலே என்ன பண்ணுறேன்னு மிகப்பெரிய குழப்பத்தில் சிபி இருக்கும்போது இப்போதைக்கு 173 படம் கமல் தயாரிப்பில் ரஜினி சார் பண்ணுற ஒரு விஷயம் வந்து போகுது. இதுக்குள்ளே இயக்குனர் முதல் சுந்தரிசி வந்தாங்க, நிறைய இயக்குனர் வந்தாங்க. பட் எல்லாமே ஒரு கெட்டது நடக்குன்னா ஒன்று நல்ல விஷயத்தை தான் நான் நினைக்கிறேன். பல இயக்குநர்கள் வந்தாங்க, நம்ம வீடியோவில் பேசியிருக்கோம். பட் எதுவுமே கன்ஃபார்ம் ஆகலை. டிசம்பர் 12ஆம் தேதி பர்த்டேக்கு ஒரு இயக்குனரை கன்ஃபார்ம் பண்ணுறது மாதிரியான விஷயம் போச்சு. அது வரைக்கும் சிபி வெயிட் பண்ணார். சரி, இந்த வாய்ப்பு நமக்கு வராது அப்படின்னு மைண்ட்குள்ளே செட் பண்ணிக்கிட்டார். 12ஆம் தேதி வாய்ப்பு ஸோ அனௌன்ஸ்மெண்ட் வரல. அப்போ தான் சிபிக்கு வந்து ஒரு பொறி தட்டுது, ஆஹா இன்னும் இயக்குனர் கன்ஃபார்ம் ஆகலை, இப்போ இந்த கேப்பை நம்ம ஃபுல்லப் பண்ணிக்குவோம் அப்படின்னு அவர் என்ன பண்ணுறாருன்னா டக்குனு ஐடியா வந்து ஏற்கனவே லைக்கால ரஜினி சார்ட்ட சொல்லப்பட்ட கதை வந்து 2 கதை சொல்லியிருக்கார். ஓகேங்களா? இப்போது டக்குன்னு என்ன பண்ணுறாருன்னா ஏற்கனவே கதை இருக்குது, ரஜினி சாருக்கு பிடிச்ச கதை வேறு. இப்போ டக்குன்னு அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு விறுவிறுன்னு போய் ஒரு கதையை நம்ம ரெடி பண்ணுவோம், ஹீரோ யாருன்னே சொல்லாமல் இந்த 2 கதையை மிக்ஸ் பண்ணி ஒரு கதையை ரெடி பண்ணுறார்.
ரெடி பண்ணி எடுத்துகிட்டு நேராக அவருக்கு வரைய ஒரு தடவை திரும்பி ஒரு 70 சீனை ரீகால் பண்ணிக்கிறாரு. பிரமாதமாக இருக்குது. இந்த கேப்பில் விட்டோம்னா வாய்ப்பு பெருஞ்சொல்லி உடனே சௌந்தர்யா படத்தை கான்டாக்ட் பண்ணுறாங்க. சிபி சக்கரவர்த்தி பேரை கேட்டோடனே சௌந்தர்யா ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா ஏற்கனவே அனுபவம் இருக்குது. ஐயோ திரும்பியுமா அப்படின்ட்டு சொல்லுங்க சிபின்றாங்க. மேம் ஒன்றும் இல்லை மேம், தயவுசெய்து இந்த பழைய மேட்டர் அப்படியே ஓரம் கட்டி வச்சுருங்க. இப்போ ஒரு கதையை ஒன்று ரெடி பண்ணிருக்கீங்க, பிரமாதம், எனக்கே பிரமாதமாக இருக்குது. கண்டிப்பாக சார் கேட்டால் நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு நான் உங்களை மீட் பண்ணுறேன், கேளுங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சார்கிட்ட சொல்லுங்கள், நான் மீட் பண்ணுறேன் அப்படிங்கும்போது சரி வா சிபி அப்படின்ட்டாங்க. சௌந்தர்யா நேராக போகிறாங்க. சௌந்தர்யாட்ட உட்காந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்கு டைம் எடுத்து ஃபுல் கதையை சொல்கிறாங்க. சௌந்தர்யா இந்த கதையை எதிர்பார்க்கல, அவங்களுக்கு ரொம்ப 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 பிடிச்சிருது. ஓகே கண்டிப்பாக நான் அப்பாட்ட சொல்லிட்டு டைம் சொல்கிறேன், நான் போயிட்டு வாங்க சிபி அப்படின்னா உடனே இப்போ திரும்பியும் சிபி சக்கரவர்த்தி சௌந்தர்யாவை வச்சுக்கிட்டு இந்த சூப்பர் ஸ்டார் ரஜினி சார்கிட்ட ஒரு கதையை சொல்கிறார். அப்போது சௌந்தர்யாவுடைய தாட்ஸ் பூராமே பார்த்தீங்கன்னா சிபியை பார்க்கல, ஏன்னா கதை ரெடி கேட்டாங்க. ரஜினி சார் மோத்தியே 10 ரூபா ரியாக்ட் கேட்குறார், அவர் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறார். இப்போ நீ அதாவது கதை சொல்ல சொல்ல காமெடிக்கு சிரிப்பாங்க, ஒரு மாதிரி சென்டிமெண்ட்டு கொஞ்சம் முகம் மாறும், கண்ணு மாறும். இந்த ரியாக்ட்லாம் அப்பாட்டிருந்து வருதா வருதான்னு சொல்லி சௌந்தர்யா பண்ணுறாங்க. ஒவ்வொருக்கும் ரியாக்ட் கொடுத்துட்டே இருக்கார். கதை கேட்க கேட்க அந்த கண்ணு ஃபேஸு சிரிக்கிறது எல்லாம் மாறுது. சௌந்தர்யா மைண்ட் செட் பண்ணிட்டாங்க, ஓகே அப்பா அப்பா டிக் பண்ணிடுறாரு போல் இருக்கே அப்படின்னு போயிட்டே இருக்கு. இல்லை என்ன ஒரு விஷயம்னா, ரஜினி சாருக்கு கதை பிடிக்கலன்னு வச்சுங்களேன், ஒரு அரை மணி நேரம் 45 மினிட்ஸ் கேட்பார். பிடிக்கலன்னா டக்குன்னு டைவர்ட் பண்ணி வேறு மாற்றங்களை போயிடுவார். அப்புறம் சொல்லுங்கள் சிபி, வீட்டில் எப்படி இருக்கீங்க, ஊரில் எப்படி இருக்காங்க, ஒரு மாதிரி காஃபி சாப்பிடணும் டீ சாப்பிடுமா அப்படின்னாலே சௌந்தர்யா ஆஃப் ஆயிடுவாங்க. ஆஹா இது ட்ராக் மாறிடுச்சு அப்பாவுக்கு, அப்பா கதை பிடிக்கல அப்படின்னு ஸ்லோவாக எடுத்து பேச வச்சு திரும்பி மீட் பண்ணணும்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுருவார். அதோட முடிஞ்சிச்சு. இங்கே அது சேலை ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு, 1 ஹவர் ஆச்சு, 1.5 மணி 2 மணி நேரம் போகுது. சௌந்தர்யா செட் ஆகிட்டாங்க மைண்டு. சரி ரைட் ஓகே சிபி டிக்கு அப்போ ஓகே பண்ணிட்டாருன்ற ஒரு ஹேவியில் கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலாக இந்த கதையை ஃபுல்லாக கேட்டு முடிச்சிட்டோன்னே டக்குன்னு சிபிக்கு கை கொடுத்தாரு. பிரமாதமாக இருக்குது சிபி, நான் எதிர்பார்த்த கதை இதுதான். நிறைய பேர் சொன்னாங்க, எல்லாமே இதுக்கு முன்னாடி ஒரு 5-6 பேர்கிட்ட கேட்டேன், எல்லாமே சிறப்பாக இருந்தது, நல்லா இருந்தது. ஆனால் எனக்கு ஏதோ ஒரு மனசுக்குள்ள ஒரு சின்ன கேப் இருந்துகிட்டே இருந்தது. அந்த கேப்பை நீங்கள் ஃபுல் பண்ணிட்டீங்க சிபி, அருமையாக இருக்குது. ஒன்றும் பிரச்சனை. சௌந்தர்யா ஓகே பண்ணணுமா, எப்போ எனக்கு ஃபர்தர் மேட்டரை பேசிக்குவோம் அப்படின்னு உடனே என்ன பண்ணுறாரு, நேராக கமல்கிட்ட சொல்லிடுறேன், நேராக ஆஃபீஸ் போங்க, அங்கே மகேந்திரன் இருப்பார் பாருங்கன்னு. இங்கேயே முகம் வந்து இவருக்கு மாறுது சிபிக்கு. இங்கே தான் சொல்லிட்டோம்னா திரும்பி சிக்கலாயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சரிங்க சார் பார்க்குறேன் சார். அப்போ நான் கமல்ஹாசன் சாரை பார்க்கணுமா மகேந்திரன் சாரை நான் பார்க்கணுமா? கமலை பார்க்கணும், கமல்கிட்ட நான் பேசுகிறேன், மகேந்திரனை போய் பாருங்க அப்படின்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் கொடுத்துட்டு எல்லாம் பேசி முடிக்கிற வரைக்கும் எந்த விஷயத்தையும் யார்ட்டையும் பேசிக்காதீங்க. ரஜினி சார் எப்பவும் சொல்கிற ஒரே வார்த்தை, அன்னைக்கு சங்கருக்கு சொன்னார், சொல்லியிருக்கேன், சிபிகிட்ட தான் சொன்னார், எதையும் சொல்லாதீங்க, நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவோம், வெயிட் பண்ணுங்க. Okay sir. இவர் போகிறதுக்குள்ளாட்டியும் கமல்ஹாசன் மெசேஜ் போயிடுச்சு, மகேந்திரனுக்கு மெசேஜ் போயிடுச்சு. இவர் சிபி சக்கரவர்த்தி சார் நேராக ராஜ்கமல் ஆஃபீஸ்க்குள்ளே உள்ளே போகிறாரு. அங்கே மகேந்திரன் சார். இங்கே எப்போயுமே இந்த ஒரு சினிமாவுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் கதை ஒரு 10 நிமிஷம் வரும், சரிங்களா? இதுக்குள்ளேயே ஒரு 10 நிமிஷம் கதை இருக்குது, ஷார்ட்டாக சொல்லிடுறேன். சிபி சக்கரவர்த்தி அதை சினிமாக்குள்ளே வரணும்னு சொல்லி உள்ளே வரும்போது நிறைய அவருடைய கற்பனையில் கதைகளை வச்சுட்டு இருக்கும்போது யாரை பார்க்குறது என்னன்னு தெரியாத போது விஜய் டிவியில் வந்து இந்த மகேந்திரன் சார் இருக்கும்போது அவர் நிறைய பேருக்கு நிறைய உதவிகள் பண்ணியிருக்கார். அது நிறைய பேருக்கு தெரியும். புதியவர்களுக்கு நிறைய வாய்ப்பு தரவர். அப்போது மகேந்திரன் சாரை பார்த்தா ஏதாவது ஒன்று கிடைக்கும்னு சொல்லி சிபி சக்கரவர்த்தி அவர் நண்பர்கள் சொல்ல மகேந்திரன் சாரை போய் மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணோன்னே சரி உட்காருங்க சிபி, என்னென்ன டீட்டெயில் கேட்கும்போது இது சார் அதை சார் இது சார்னு சொல்கிறாரு. ஓகே ரைட் உட்காருன்னு சொல்லி ஒரு கதை சொல்கிறாரு. கதையை சொன்ன விதம் அவருக்கு பிடிச்சிருந்தது மகேந்திரன் சாருக்கு. பரவாயில்லையே, அட்ட அசிஸ்டண்டாக இருக்கீங்களான்னு கேட்குறாரு. இல்லை சார், இனிமேல் தான் சேரணும், டைரக்டராகலாமா இல்லை அசிஸ்டன்ட் போகலாம், முதல் தொழிலை கொஞ்சம் கற்றுக்குங்க, அப்புறம் கதை சொல்கிற விதம் பிரமாதமாக இருக்குது. நான் அட்லிகிட்ட சொல்கிறேன். இவர் எதிர்பார்க்கல, அட்லியா அவர் பெரிய டைரக்டர் ஆச்சே அப்படின்னா. நேராக ஃபோன் எடுத்தார் மகேந்திரன். அட்லிக்கிட்ட ஃபோனை போட்டு நான் அது சிபி சக்கரவர்த்தி அனுப்பிச்சி வைக்கிறேன், நீ அசிஸ்டண்ட்டாக சேர்த்துக்க, ரொம்ப டேலண்டான பையனாக இருக்கான், அது அனுப்பிச்சி வைங்க சார். அட்லி ஒன்றுமே கேட்கல, நேராக கை கொடுக்குறாங்க. சிபி சக்கரவர்த்தி நேராக அங்கே போகிறாரு, அட்லிக்கிட்ட போகிறாரு. அட்லி போனோன்னா ஓகே மகேந்திரன் சார் சொல்லிட்டாங்க, அசிஸ்டண்ட்டாக சேருங்கன்ட்டார். ஒன்றுமே கேட்கல, அவர்கிட்ட தான் தொழில் கற்றுக்கிட்டாரு. இவருடைய திறமை, இவருடைய கதை சொல்கிற விதம், அந்த ஆட்டிடியூட் எல்லாம் ரொம்ப பிடிச்சி போக அட்லி வந்து ஓகே நானும் சங்கர் சார்ட்டேருந்து வந்து படம் பண்ணவன் தான், எல்லாமே ஒரு காலத்தில் படம் பண்ணணும், நீ வச்சிருக்கிற ஒரு கதை வந்து நம்ம எஸ்கேக்கு பிரமாதமாக இருக்கே, ஓகே நான் எஸ்கேட்ட சொல்கிறேன், நீ போய் நேராக படம் பண்ணணுன்னா இது எதிர்பார்க்கல சிபி, என்னடா இவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடக்குதுன்னு. அட்லி நேராக எஸ்கேக்கு ஃபோனை போட்டு சிவா இந்த மாதிரி நான் நம்ம அசிஸ்டன்ட் தான் சிபி சக்கரவர்த்தி கதை வச்சிருக்காரு, பிரமாதமாக இருக்குது, கதை கேட்டு ஓகேனா நீ படம் பண்ணும்போது தான் வர சொல்லுங்க சார்ன்றாரு. சிபி சக்கரவர்த்தி இங்கே போகிறாரு. எஸ்கே உட்காந்து ஒரு மீட்டிங், கதை கேட்டோன்னே பிரமாதமாக இருக்குது, ஓகே சொல்கிறாங்க. அந்த படம் தான் டான். இதுதான் சிபி சக்கரவர்த்தி உள்ளுக்குள்ள வந்ததுக்கான ஒரு சின்ன flashback. Don super duper hit கொடுக்குறாரு, 100 கோடி ரூபா கலெக்ஷன் அள்ளிச்சு பிரமிப்பாருது. அது மகேந்திரனுக்கு ஒரு பெருமை, அட்லிக்கு ஒரு பெருமை. நாம் எல்லாம் சொல்லும்போது 100 கோடியில் சிவகார்த்தி ஃபஸ்ட்டு படமாக கொடுத்துன்ற ஒரு விஷயம். இதெல்லாம் முடிச்சு இந்த ஃப்ளாஷ்பேக் முடிஞ்சிருச்சுங்க, விட்டுருங்க. டான் ஹிட்டுக்கு பிறகு மகேந்திரன் சார் சிபிக்கு கூப்பிட்டு வச்சு பண்ணும்போது ஒரு கதை, 2-3 கதை வச்சிருக்கே, ஒரு கதை சொல்லி நம்ம படம் பண்ணுவோம், நான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ணும்போது இங்கே தான் ஒரு சிக்கல் மகேந்திரனுக்கு உருவாகுது. டான் ஹிட்டுனுடைய ரஜினி சார் கூப்பிட்டு வாழ்த்து சொன்னான்னு சொன்னேன் இல்லையா, அந்த வாழ்த்துக்களை வாங்கிட்டு இருக்கும்போது தான் லைக்கா அந்த படம்னா லைக்கா உடனே ரஜினி சார் டேட் இருக்கணும்னு தான் சிபியை கூப்பிட்டு 2-3 கதையில் ஒரு கதை ரஜினிக்கு ரொம்ப ஆப்டாக இருக்குது அப்படின்னு தான் அந்த மேட்டரில் போனது. அப்போ தான் லைக்காட்ட சிபி போனது, ரஜினி சார்கிட்ட கதை சொன்னது, அந்த சில ஆட்டிடியூட்னால கொஞ்சம் வெளியில் வந்த விஷயம் இதுக்குள்ளேயும் இருக்குது. இப்போ மகேந்திரன் சார்கிட்ட போகணும்னா ஏற்கனவே ஒரு படம் நம்ம பண்ணலான்னு சொன்னாரே மகேந்திரன் சார், ரஜினி சாரை வச்சோ இல்லை ஏதோ வச்சு ஒரு படம் பண்ணணும்னு பிளான் பண்ணார்.
அதாவது அந்த நேரத்தில் மகேந்திரன் கூப்பிட்டுருக்காரு, நம்ம அடுத்த படம் பண்ணலான்னு சொல்லிட்டு.
எஸ்
இவரால் அந்த படம் பண்ண முடியாம ரஜினி சார் கூட போக வேண்டியதுனால ஒரு வருத்தம்.
எஸ்
அன்னைக்கு கேட்டு நோன்னு சொல்லிட்டோமே, நம்ம திரும்ப
பண்ண முடியாத சூழ்நிலை மாறிச்சு. யார்? சிபி சக்கரவர்த்தி.
அவர்கிட்டே போறோமே, அதை பழச ஞாபகத்தில் வச்சுட்டு இதை நம்ம ரிஜெக்ட் பண்றாருன்னு ஒரு பயம்.
இல்லை ரிஜெக்ட் பண்ண மாட்டேன்னு தெரியும் ரஜினி சாரோட கோப்பரம் இல்லை, இருந்தாலும் அந்த வருத்தம் இருக்கும் இல்லையா, இது மகேந்திரன் சொல்லி தான் அட்லீஸ்ட் சேர்த்தது, அட்லீஸ்ட் சொல்லி தான் ஃபர்ஸ்ட் படம் டான் கொடுத்தாரு. அடுத்த படம் ஒரு மரியாதைக்கு மகேந்திரன் கூப்பிடும்போது படம் பண்ணிருக்குல்ல, ஆனால் அந்த கேப்பில் வந்து லைக்கா கூப்பிட்டுட்டாங்க. ஸோ ரஜினி சார் டேட்டுக்கு லைக்கா பண்ணும்போது தவிர்க்க முடியல.
சின்ன வருத்தம்.
அதான் மகேந்திரன் சார் தான் நினைப்பாரோ, ஏதோ சொல்லுவாரோ, பண்ண முடியலையுமோ, திரும்பி மகேந்திரன் போகிறோமே அந்த 2-3 ஃப்ளாஷ்பேக்லேயே உள்ளே போகிறாரு. மகேந்திரன் சார் எதை பற்றி கேர் பண்ணவே இல்லை. வாங்க சிபி உட்காருங்க. அவர் ஒன்று சார் ரஜினி சார் அனுப்பிச்சுட்டு, இல்லை ரஜினி சார்ட்ட நான் பேசிட்டேன், இப்போ தான் பேசினேன், பிரச்சனை இல்லை உட்காருங்கன்னு சொல்லி காஃபி வச்சு காஃபி குடித்தாங்க. பழைய மேட்டரை எதுவுமே எடுக்கல மகேந்திரன். அதுதாங்க ஒரு பெரிய மண் அழகே, அது அழகே அதுதான். உட்கார வச்சா காஃபி சாப்பிட்டாங்க, கதையை சொல்கிறாங்க, கதை சொன்னார், பிரமாதமாக இருக்குது. கமல் சார்கிட்ட சொல்லிடுறேன், ஓகே. இப்போ கமல் வந்தாங்க, கமல் ஒரு பக்கம் கதையை கேட்டாங்க, பிரமாதமாக இருக்குது. நான் கமல் எதிர்பார்த்த கதை இதுதான் அவரு. ஏன்னா நம்ம பேனரில் தயாரிக்கிற படம் ரஜினி சாருடைய படம், இது மிகப்பெரிய வந்து ஹிட் அடிக்கணும், அது ஒரு விஷயம். ரெண்டாவது சிறந்த படமாக அமையணும் அப்படியே கமல் நினச்சிட்டு இருந்தார். அதுக்கு தான் நிறைய இயக்குநர்கள் அவர் மைண்ட் செட் ஆகாமல் மிஸ் ஆகி போனது. கமலுக்கு பிடிச்சது, மகேந்திரன் பிடிச்சது, ரஜினி சார் பிடிச்சது, சௌந்தர்யா பிடிச்சது. ஓகே, நாங்கள் எப்போ அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க போது தான் ஸோ 3ஆம் தேதி அன்றைக்கி 173 அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. அனிருத் உள்ள வந்துட்டார், மியூசிக் டைரக்டர் அவரை ஆரம்பித்து பிப்ரவரி இப்போது இந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஆரம்பிக்க போது நெக்ஸ்ட் இயர் 2027 பொங்கல் படம் ரிலீஸ். cibichakravarthy இப்படி தான் உள்ளே வந்தது. இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன், இவர் cibichakravarthy Rajini சாரை வச்சு டைரக்ட் பண்ண முடியுமான்னு நிறைய பேருக்கு ஒரு கொஸ்டின் மார்க் வந்துகிட்டே இருந்தது. இப்போ அவர் பண்ண டான் படமே நீங்கள் திரும்பி இப்போ பாருங்கள், ரஜினி சாரை வச்சு பண்ணுனா என்னென்ன பண்ண முடியுமோ அதை வந்து எஸ்கே வச்சு ஓரளவு அந்த மேனேஜ்மெண்ட் ஸ்டைலுக்குள்ளே கொண்டு போய் அப்படியே பண்ணியிருப்பார். ரெண்டாவதாக ரஜினியுடைய மிகப்பெரிய பிக் ஃபேன், இவர் ரொம்ப ரொம்ப விரும்பி பார்த்த படம் வந்து பேட்டைன்னு சொல்கிற ஒரு விஷயம். பேட்டை படம் தான் என்னுடைய ட்ரீம் படம், ரஜினி சார் படம் இல்லையே. அந்த ஒரு ஸ்டைல், மேனரிசம், அந்த இதெல்லாம் ரொம்ப பக்காவாக ஒரு மாசாக பண்ணியிருந்தார் அப்படின்னு சொல்லி ரஜினி சாருடைய வெறித்தனமான ஃபேனு cibichakravarthy. இந்த இடத்துல சொல்லிக்க நான் விரும்புகிறேன். நான் இந்த படத்தில் கூட அந்த செல்லோட்லேயே இதில் ஒன்று ரஜினி சார் இது வரும் போடுதுன்னா பேட்டனுடைய ஸ்டைல்லே தான் அந்த ஸ்டைல்லே வச்சுருக்காங்க. அது ஒரு காரணம். அப்போது ரஜினி சாரை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ஒரு கதையை உருவாக்கியிருக்கார். ரெண்டு கதை சொன்னான்னு சொல்லி லைக்காவில் அந்த ரெண்டு கதையும் மிங்கிள் பண்ணி தான் ஒரு கதையாக உருவாக்கி the family man ஸ்டைலில் ஒரு ஹீரோயிசம் கலந்து ஒரு கேரக்டரை ரிஜிஸ்டர் பண்ணி தான் thalaivar 173 உருவாக்கியிருக்காரு. அது ஆரம்பம் பார்ப்போம்.
என்ன கதை சார் ஆக்சுவலா?
ஒன்றும் இல்லை, இப்போ சொன்னேன் இல்லையா, ரெண்டு கதையை சேர்த்து ஒரு கதையை மாற்றி பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ளே ஒரு நல்ல ரஜினி சார் எதிர்பார்த்த ஒரு காமெடி இருக்குது, அந்த ஹீரோயிசம் அதிகமாக இருக்குது. ஒரு thriller comedy family entertainment matter தான் இது. நீங்கள் ஒரு விஷயம் நடக்குது, ஒரு ஃபேமிலி மேனு, ஒரு மிக சிறந்த மனிதராக அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேட் ரஜினிகாந்த் இது. ஃபேமிலிக்குள்ளே நிறைய கேரக்டர்ஸ் வருது. எப்படி இல்லை ஜெயிலில் வந்து அது மாதிரி ஏகப்பட்ட கேரக்டர்ஸ் வருது. அதை பேசுவோம் அடுத்த வீடியோவில்.
இந்த விஷயம் ஒரு விஷயம் நடக்குது, அதை ரஜினி சார் எதிர்பார்க்கல. ஸோ குடும்ப தலைவனாக குடும்ப பொறுப்புள்ள மனிதனாக இருந்துட்டு இருக்க சமயத்தில் அந்த விஷயத்தை தேடி ரஜினி சார் போகிறார். ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னாலே இந்த நூல் பிடிச்சது மாதிரி ஒரு டாக் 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 போய் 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 தான் கடைசி எண்டில் தான் எந்த கேரக்டர் அதை லாக் பண்ணுவாங்க. அப்படி ஒரு கேரக்டர் தான் ரஜினி சார் வந்து ஒரு டிடெக்டிவாக, அது ஒரு க்ரைம் த்ரில்லராக, ஒரு காமெடி கலந்தோட, ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டோட, ஃபேமிலி அட்டாச்மெண்ட் சென்டிமெண்ட்ஸ் நிறைய உள்ளுக்குள்ளே இருக்குது. இது ஒரு லைன் டீட்டெயில்ஸாக நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பேசுவோம். இந்த கதைக்குள்ளே போகும்போது தான் ரொம்ப பிடிச்சி போய் அவர் எதிர்பார்த்தது வெறும் காமெடி மட்டுமே இல்லாமல் ஒரு ஸ்டைலிஷான ஒரு கேரக்டரில் கொஞ்சம் வந்து நல்லா ஆட்டிடியூட்டாக பண்ணலாங்கிற ஒரு மெத்தடில் சொன்ன கதை தான் இந்த 173 கதை.
காமன் மேன் மாதிரியா அது?
எஸ், அதான் சொன்னேன் இல்லையா, காமன் மேன், ஒரு விஷயம், ஒரு குடும்பத்தில் அந்த ஒரு தகப்பன் தான் ஹீரோ. அதை பேஸ் பண்ணி தான் லைன் ரெடி பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற பசங்க வந்து அப்பானாலே பேரண்ட்ஸ்னாலேயே வந்து கேர் பண்ணாமல் போகிறாங்க. பட் அவர் தான் ஒரு நிஜ ஹீரோ. அவரை பார்த்து தான் நிறைய விஷயங்கள் பசங்க பண்ணணும், கற்றுக்கணுங்கிற விஷயத்த பேசிக்காக வச்சுருக்கார். அதன் மூலமாக ஒரு காமெடி ட்ராக்கோட, சென்டிமெண்ட்ஸோட, அதுக்குள்ளே ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லோட வந்து இந்த கதையை கொண்டு போகிறார்.
யார் சார் நடிக்கிறாங்கன்னு எதிர்பார்க்கலாம்?
இல்லை, இப்போதைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினி மட்டும் கமிட்டட். இப்போ ஒன் பை ஒன்னாக உள்ளே வராங்க. மியூசிக் ஏற்கனவே ஒரு படம் வரும்போது சாய் அபயங்கர் வர்றது மாதிரி ஒரு தகவல் பேசப்பட்டுச்சு, நம்ம கூட சொல்லியிருந்தோம். பட் அனி தான் ரஜினி சாருக்கு ஆப்டான ஒரு மியூசிக் டைரக்டருங்கிறத வந்து திரும்ப நான் சொல்லியிருக்கேன். இதுக்குள்ளே cibi chakravarthy லைக் பண்ணதும் அனி தான் லைக் பண்ணார். ரஜினி சாருடைய ஃபேவரட் மியூசிக் டைரக்டர் அனிருத் வந்திருக்காரு, சிபியில் வந்திருக்காரு. ரெண்டு பேர் தான் இப்போதைக்கு. அடுத்த டெக்னீஷியன் பேசப்பட்டுருக்கு. ஆக்டர்ஸும் ரஜினி சார் படணும்னா கேள்வி கேட்காம உள்ள வரதுக்கு ரெடி நிறைய நிறைய பேர் இருக்காங்க. இல்லை, கதை சொல்லப்படுது. இப்போ எல்லாம் மற்ற டெக்னீஷியன் SJ Surya மெயினாக இருக்கிறதா எனக்கு ஒரு தகவல் வந்துச்சு சார்.
SJ Surya வருவார், அதான் கேட்குறேன் நான்.
ஏன்னா ரஜினி சாருக்கு பிடிச்ச ஒரு வில்லன் நடிகர் வந்து SJ Surya.
Raghuvaran மாதிரியே ஒரு
ரகுவரன் பேட்டர்னில் நடிகவேல் பட்டத்தை கொடுங்கன்னு சொன்னார் ரஜினி சார். நடிகவேல் பட்டம்லாம் யாருக்குமே கிடைக்காதுங்க. அவர் மாதிரி எம்ஆர் ராதா மாதிரி பண்ணவே முடியாதுங்க. நான் எம்ஆர் ராதாவையும் நம்ம மனசுக்குள்ள கண் பண்ணி நிறுத்துறது வந்து SJ Surya. Rajini sir பார்த்துட்டு அதை சொன்னார். ஜெயிலர் 2ல ரஜினி சாரோட பண்ணிட்டு இருக்கார். இப்போ ஆல்ரெடி cibi chakravarthy பண்ண டான் படத்தில் ஒரு பிரமாதமான ஒரு ரோல் பண்ணியிருந்தார். இதற்குள்ள SJ Surya வரதுக்கான வாய்ப்புகள் கிட்டத்தட்ட நிறைய இருக்குது. நிறைய அது மேக்சிமம் அவர் உள்ளே வந்துடுவார் சார். அதர் கேரக்டர்ஸ் சார்னு பேசிகிட்டு இருக்காங்க.
ஓகே சார், அடுத்த வீடியோவில் இதில் யார் யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க, இன்னும் என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிற நெக்ஸ்ட் அப்டேட்டில் பார்க்கலாம். நன்றி சார்.
கண்டிப்பாக நன்றி சார்.